புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
கட்சி மற்றும் அவர்களுடைய தொண்டர்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொது இடங்கள்லையும் வந்து தவறா பேசிட்டு வராங்க. ஒரு பிரிவினைவாதத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. ஏற்கனவே மதத்தால பிரிஞ்சு இருக்குது, மொழியால பிரிய ஏற்படுத்தணும்னு சீமான் வந்து முயற்சி பண்றாரு.
தமிழகத்துல இனவாதத்தை மதவாதத்தை வேரடிக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசு வாயிலாக வைக்கக்கூடிய கோரிக்கை, பொதுவெளியிலும் ஊடகங்கள் வாயிலாகவும் பிரிவினவாதம் பேசும் இந்த சைமன் அவர்களின் கட்சியே முதல்ல தடை செய்யணும்.
ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை அவர் முன்னெடுக்கிறாருன்னு நாங்க அவருக்கு போன் மூலியமாகவும் சொன்னோம், நாங்க கடிதம் மூலியமாகவும் தெரியப்படுத்துறோம். இது ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம். இதை முன்னெடுத்து நடத்துறது புகழ் பாலாஜி இவர்தான். இவருடைய தலைமையில நாங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்க வந்து முதலமைச்சர்கிட்டயும் நாங்க வந்து இந்த கோரிக்கையை நாங்க கொடுக்குறோம்.
பிரிவினவாத அரசியலை தூண்டக்கூடிய எந்த சக்தியாக இருந்தாலும் தமிழகத்தில் வேறு இருக்கப்பட வேண்டும். தமிழக மக்கள் இங்கே மொழி, இனம், ஜாதி இந்த பிரிவினைகள் பார்ப்பதே கிடையாது.
ஏன்னா ஆயிரத்தி எழுநூறுகளுக்கு முன்னாடியிலிருந்து நாங்க வந்து இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல வாழ்ந்து வரோம்.
ஆனால் மொழியின் அரசியல் பண்ணி போலி தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்து இன்று வரை மக்களால் புறக்கணிக்கப்பட்ட நீ இனி வருங்காலங்களிலும் தெலுங்கு இன மக்களை நீங்கள் அவதூறு பிரச்சாரம் பேசினால் இதற்கான தண்டனை விரைவில்.
அப்போல்லாம் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா அப்படிங்கிற பிரிவுலாம் கிடையாது. எல்லாம் ஒரு தாய் மக்கள் தான். விஜய மாநகரிலிருந்து நாங்க இங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்றத கொஞ்சம் தவறா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் மன்னர்களாக இருந்தாங்க, நல்ல ஆட்சி செய்தாங்க, பல கோயில்களை கட்டினாங்க, அதனுடைய வரலாறு எல்லாமே இருக்கு. இப்போ சகோதரத்துவமா நடந்துட்டு இருக்கும் போது எங்களுடைய தலைவர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவை பற்றி ரொம்ப தவறுதலா வந்து வலைத்தளங்களை பேசிட்டு வர்றாரு திரு சீமான். அவருக்கு கொஞ்ச நாச்சு ஒரு வரலாறு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த மாதிரி பேச மாட்டாரு. ஏன் இந்த மாதிரி பேசுறாருங்கிறது ஒரு அவருடைய அரசியல். தமிழ் தேசியங்கிறது பிற மொழிக்காரங்களை கேவலப்படுத்துறதுங்கிறது கிடையாது தமிழ் தேசிய அரசியலுங்கிறது. ஏன்னா எங்களுடைய தலைவரா நாங்க ஏத்துக்கிட்டது பிரபாகரன் ஐயாவை. ஈழப்போர்ல நம்மளுடைய மக்களை இறக்கும் போது நாங்களும் கஷ்டப்பட்டவங்க தான். இதே ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினால நடக்கும்போது திரளாக நாங்க போய் கலந்துக்கிட்டோம். இதுல வேறுபாடு எதுவும் கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லாம் கூடி நிக்கணும். ஆனா பிரச்சனையே நீங்க கூட்டாலே வருது அப்படிங்கும் போதுதான் ஒரு கஷ்டமா இருக்கு. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுடைய தலைவர்களுடைய வரலாறு தெரியலன்னா எங்கிட்ட கேளுங்க, புத்தக வடிவில் இருக்கு, இமெயில்ல நாங்க அனுப்புறோம், இல்ல வலைத்தளங்கள்ல நாங்க அனுப்புறோம், நீங்க படிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு ஆங்கிலேயர் வந்து மகாத்மா காந்தியை பத்தியும் தவறா பேசியிருக்காங்க, சுபாஷ் சந்திர போஸை பத்தியும் தவறா பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில அவங்க எல்லாம் தீவிரவாதின்னு எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. சார், நம்மளுடைய மகாத்மா காந்தியெல்லாம் தீவிரவாதின்னு குறிப்பிட்ட ஆங்கிலேயர் வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் உத்தமரனா போட போறாங்க? இல்ல, அவரு குறிப்பிட்ட விஷயத்த நீங்க அதை எடுத்துக்கிட்டு அதை பேசக்கூடாது. ஏன்னா மொழி வாரியா மாநிலம் பிரிஞ்ச பிறகுதான் சீமானுடைய அறிவே திறந்த மாதிரி பேசுறாரு அவர். அப்படி கிடையாது. வரலாறு படிக்கணும். திருச்செந்தூர் கோவிலுடைய வரலாறு படிங்க. பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படம் எடுத்தார் முதல் முதல்ல சீமானுடைய படம். அந்த மண்ணினுடைய வரலாறு யாரு? அந்த மண்ணுக்குனுடைய சொந்த மன்னர் யாரு?
என்ன செய்தார்? பிரிவினை ஏற்படுத்தினாரா? சீமான் தொடர்ந்து அவருடைய தம்பிங்களுக்கு இது மாதிரி வந்து வாய்மொழி உத்தரவு போட்டு எங்களை கேவலப்படுத்துறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காரு. நாங்க சட்ட ரீதியா அதை சந்திப்போம். தேர்தல் ஆணையத்துக்கு நாங்க வந்து இந்த கட்சியை வந்து அங்கீகாரம் வந்து ரத்து செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரிவினவாதம் செய்யக்கூடாதுன்னு ஆர்டிகிள்ல இருக்கு, நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, ஒரு பிரிவினவாதம் செய்யக்கூடாதுன்னு. ஆனா தொடர்ந்து அதை செய்யறாரு திரு சீமான். அது எங்களால பொறுத்துக்க முடியல. ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இதுக்கு அடுத்த கட்டமா இன்னும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நீங்க வந்து எங்களுடைய மதுரை மண்ணில் குறிப்பா ஒரு ப படத்தை நான் சொல்றேன், விருமாண்டிங்கிற ஒரு படத்திலேயே எங்களுடைய நாயக்கர் சமுதாயத்தை பத்தி நீங்க பாருங்க. அங்க இருக்கக்கூடிய மதுரைன்னு எடுத்தாலே எங்களுடைய நாயக்கர் சமுதாயத்தை நீங்க ஒதுக்கிட்டு நீங்க பார்க்கவே முடியாது. அதை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தெலுங்கு சமுதாயத்தையும் பேசுறாரு. நீங்க யோசிச்சு பார்க்கணும், தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்த இரண்டு ஸ்டேட் இருக்கு. தெலுங்கானான்னு ஒரு ஸ்டேட் இருக்கு, ஆந்திரான்னு ஒரு ஸ்டேட் இருக்கு. அப்ப அங்க வாழக்கூடிய தமிழர்கள் பாதுகாப்பு இல்லாம ஒரு விஷயத்த பண்ணுவாரா இல்லையா? எல்லாரும் நம்மள மாதிரியே ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு சட்ட ரீதியா போகணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல. இந்த வாட்டாள் வாட்டாள் நாக நாகராஜன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தமிழர்கள் இப்ப திடீர் திடீர்னு போய் தமிழர்களை போய் அடிப்பாரு பார்டரை தாண்டா. அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன் தான் இங்க இருக்கிற சீமான். எங்களுக்கு பயமா இருக்கு, ஒரு பைத்தியக்காரன் கையில கத்தி இருக்குது. அதனால வந்து வாட்டாள் நாகராஜன் என்ன செய்யறாரோ அதை தான் சீமான் இங்க செஞ்சுட்டு இருக்காரு. அதை சட்ட ரீதியா நாங்க எதிர்க்கிறோம். கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுவும் இந்த வெய்ய காலத்துல இன்னும் ஜாஸ்தியா இருக்கு. இதெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.